ஆர் ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்களே, முன்னிலை சி பொன்னுசாமி அவர்களே, வரவேற்புரை ஆற்றி வந்திருக்கின்ற கே சி ராஜா அவர்களே மற்றும் நிர்வாக விளக்க உரை ஆற்ற இருக்கின்ற மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர் எங்களுடைய விடிவெள்ளி வணிகர்களுடைய தளபதி என் பாசத்திற்குரிய தம்பி அருண் அவர்களே. உண்மையிலே நல்லா மயங்கினது. கிட்டத்தட்ட ஒரு 50 ஆண்டு காலமாக பொதுவாழ்வில் இருக்கிறேன். ஐந்தா உலக தமிழ்ச்சங்கம் என்று ஒன்றை நிறுவி உலக அளவிலே ஒரு 40 ஆண்டுகளாக பயணித்துக் கொண்டிருக்கின்றேன். 30 ஆண்டுகளாக வணிகர் சங்க தலைவராக இருக்கின்றேன். ஆனால் தம்பி அருண் அவருடைய அந்த தளபதியினுடைய பேச்சை, அந்த சீற்றத்தை, அந்த வேங்கையின் சீற்றத்தை அந்த போலீஸ்காரர்கள் வண்டியில் ஏற்றும் போதுதான் பார்த்தேன். இவன் தான் சரியான தலைவர். ஒரு அருமையாக ஜெயபால் அவர்கள் பேசியிருந்தார். நம்முடைய இளைஞரணி தலைவர் அவர்கள் கடலூரில் பேசும்போது குறிப்பிட்டார். நான் கூட எனக்கு அப்பதான் அந்த உண்மையான வரலாறு எனக்கு தெரிஞ்சது. வெள்ளையன் ரைட், அவருடைய விசுவாசி. அவர் இறந்த பிறகு அந்த இடம் வெற்றிடமாகி விடுகிறது. இதோட வெற்றிடமாக எங்க என்ன செய்யணும் ஒண்ணுமே புரியல. ஆனால் நான் வந்திருக்கின்ற இடம் வெற்றி இடம். அந்த வெற்றி இடம், இது வெற்றி இடம் தெரிந்து கொண்டேன். பல்வேறு அமைப்புகள் எங்கள் கடலூர் மாவட்ட வணிக சங்கத்தை அணுகினார்கள். யாருக்கு நான் என்னுடைய ஆதரவை தருவதற்கோ அந்த பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ளவோ நான் துணியவில்லை. ஆனால் உண்மையிலேயே சொல்கின்றேன், வணிகர்களுக்காக போராடுகின்ற ஒரே அமைப்பு தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவை. அந்த 18% GST வரியை எதிர்த்து யாருமே முதல் முதலாக குரல் கொடுக்கவில்லை. நம்முடைய தமிழ்நாடு வியாபாரி சங்கத்துடைய மாநில தலைவர் முத்துக்குமார் அண்ணாச்சி மட்டும்தான் குரல் கொடுத்தார். இது வரலாற்று பதிவு, இது வரலாற்று பதிவு. ஆனால் அதுக்கப்புறம் இந்த போலீஸ்காரர்கள் கைது என்று இந்த நிலை வருகின்ற போது அதற்காக அஞ்சாமல் நம்முடைய போர்வடை தளபதி போர்வார் தம்பி அருண்குமார் அவர்கள் அந்த வண்டியிலே ஏறுகின்ற போது அந்த கண்களிலே தெரிந்த ஒரு உண்மையான வேட்கையை தெரிந்து கொண்டேன். வணிகருக்கு ஒரு நல்ல தலைவர் இழந்தார்கள் கிடைத்திருக்கிறார்கள். அதற்கு போதுதான் எங்களுடைய கடலூர் மாவட்ட வணிக சங்கம் முடிவு செய்தது, சரி நம்மளுடைய இதுதான் தாயகம், இதுதான் தாயகம். ஏனென்றால் வெள்ளையனுக்கு முன்பாகவே 5 ஆண்டு முன்பாக ஆரம்பித்தவர் அண்ணா. எப்பா 13 ஆண்டுகள் வரலாற்று பதிவு. 13 ஆண்டுகள் ஆரம்பித்து வெள்ளையனுக்கு வந்து 5 ஆண்டுகளுக்கு பிறகு, விக்ரராஜ 5 ஆண்டுகளுக்கு பிறகு எங்களுக்கு தாய் வீடு ஒரு பெரிய ஆலமரம் நம்முடைய தமிழ்நாடு வியாபாரி சங்க பேரவை என்று சொன்னால் அது மிக இல்லை.
ஒன்றை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன், நான் உங்களில் ஒருவன். ஒன்று நன்கு தெரிந்து கொள்ளுங்கள், ஒரு வியாபாரிக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் நம்முடைய மாமன், மச்சான், அண்ணன், தம்பி, பெரியப்பா, சித்தப்பா, சொந்தக்காரர்கள் வருவதற்கு முன்பாக ஓடி வருவது நம்முடைய வணிகர் சங்கம். ஒரு பிரச்சனை என்று சொன்னால் போதும் மற்றவர்கள் தயங்குவார்கள், இதோட போலீஸ் கேஸ் ஆயிடுமோ, பிரச்சனை ஆயிடுமோ அப்படின்னு. ஆனால் எது எப்படி ஆனாலும் பரவாயில்லை என்று என்னுடைய தளபதி அருண்குமார் பின்னால் அணிநிரல என்னுடைய அருமையான நண்பர்கள் இருக்கின்றார்கள். எனக்கு உண்மையிலே மனம் நிறைவாக இருந்தது. நான் உங்களில் ஒருவன். எதுக்கு சொல்லிட்டு சொன்னால், உங்களில் ஒருவன் என்று சொல்லுகின்ற போது இந்த துண்டு தான் எனக்கு நினைவுக்கு வரும். இந்த துண்டை போடுகின்ற போது உங்களில் ஒருவன் நான். அதே துண்டை போடுகின்ற போது ஒரு வியாபாரி. ஆனால் இதே துண்டை எடுத்து இப்படி தலையிலே கட்டினால் உங்களுக்காக போராடுகின்ற போராளினார். துண்டு தோளிலே இருக்கின்ற வரை நான் ஒரு வியாபாரி. ஆனால் இதே துண்டை எடுத்து தலையிலே நான் முண்டாசாக கட்டினால் நாங்கள் உங்களுக்காக போராடுகின்ற ஒரு பெரிய போராளி என்பதை இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். அன்பு தம்பி ஜெயபால் அவர்கள் அருமையாக குறிப்பிட்டார்கள். நிறைய செய்திகளை கடலூரில் தெரிந்து கொண்டேன். முதல் முதலாக அருண்ஜேட்லி மத்திய அமைச்சரை பார்த்து ஒரு 140 பொருள்களுக்கு வரி விலக்கை வாங்கி தந்தவர் நம்முடைய மாநில தலைவர் அருணாச்சலம். எவ்வளவு பெரிய சாதனை! வியாபாரி தெரியலையா? அது வியாபாரி தெரியலையே. இதையெல்லாம் நம்ம மக்கள் மனசிலே நாம் பதிய வைக்க வேண்டும். அதுபோன்று பிரகாஷ் அவர்கள் சிம்ம குரல், என்ன குரலையா அது! கடலூரில் இருந்து அவர் கோஷம் போடுகின்ற போது கடலூர் மாநகரை கொஞ்சம் அதிர்ந்து விட்டது. எல்லோரும் கடையை விட்டு வெளியில் வந்து விட்டார்கள். என்னமோ தெரியலையே, தலைவர் நிற்கிறார், எல்லாம் நிற்கிறாருன்னு. இன்னும் ஒரு சிறப்பு என்ன தெரியுமா? முழங்காலிட்டு நாங்கள் போராடினோம் சொல்லி ஒரு வரலாற்று பதிவினை சொல்லியிருக்கின்றார் பிரகாஷ். ஒரு பிரச்சனைக்காக, உங்களுக்காக, வணிகர் நலன் காக்க அந்த கோயம்பேடிலே முழங்கால் போட்டு நாங்கள் போராடி சொல்கின்ற போது எப்படிப்பட்ட ஆட்களை நம்முடைய சங்கம் கொண்டாந்திருக்கின்ற நினைக்கின்ற போது பெருமையாக இருக்கின்றது நண்பர்களே, பெருமையாக இருக்கின்றது. ஆக இந்த நம்முடைய சங்கம், நம்முடைய தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை உண்மையிலேயே இன்று இன்னும் வருங்காலங்களிலே ஒளி வீசும் என்று நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது.
உண்மையிலேயே ஒளி வீசும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. ஆக பிரகாசுடைய பேசுகின்ற போது கூட நிறைய செய்திகளை தெரிந்து கொண்டேன். குறிப்பாக சொல்கின்றேன் சொன்னால், எல்லோரும் வரலாற்றை படிப்பதுண்டு, எல்லோரும் வரலாற்றை படிப்பதுண்டு. ஆனால் வரலாறாய் ஒரு சிலர் ஆக முடியும். ஆக நம்முடைய தமிழ்நாடு வியாபார சங்க பேரவையுடைய அண்ணாச்சி முத்துக்குமார் அவர்கள் இன்று நம்முடைய வரலாறாக இருக்கின்றார். அது எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. இதை விட எனக்கு என்ன ஒரு சிறப்பு என்று சொன்னால், உலகத்திலே எங்குமே ஒரு காணவே முடியாது ஒரு காட்சியை நான் கடலூரிலே கண்டேன். நம்முடைய போர்படை தளபதி அருண், அவர் கூடிய வந்த ஜெயபாலன், பழங்குடி சுரேஷ், பிரகாஷ், ஜோசப் இவர்களுடைய கைகளிலே சுதேசி வணிகர் என்கின்ற பச்சை குத்தி இருந்தது. பச்சை தமிழர்.